ஆகவே வருகின்றிருக்கிற நம்முடைய இயக்கத்தை பொறுத்தவரையிலும் இந்த இயக்கத்தை எவராலும் இந்த மண்ணிலிருந்து அசைக்க முடியாத என்ற வரலாற்றை படைத்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். சத்துணவு தந்து சரித்திரம் படைத்தார். ஏழைகளுக்காக வாழ்ந்தார். ஏழையின் கண்ணீரை துடைத்தார். இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் எந்த தலைவருக்கும் இல்லாத புகழ் புரட்சி தலைவருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர் இந்த மண்ணிற்காக வாழ்ந்தார். கடையேழு வள்ளல் 7 பேர் இருக்கின்ற போது 8வது வள்ளலாக திகழ்ந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய காலம்தான் பொற்காலம் என்று எல்லோரும் பேசுவார்கள். ஏன் என்று சொன்னால் அவரை மிஞ்சுவதற்கு திரையுலகமாக இருந்தாலும் சரி, அரசு உலகத்தில் அவரை மிஞ்சுவதற்கு இனி எவரும் தமிழிலே பிறக்கப் போவதில்லை என்ற வரலாற்றை படைத்த தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய பின்னாலே தான் நம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இங்கே இத்தனை பேர் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள், இதற்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த தங்க தலைவருடைய வாரிசுகளாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு கோடான கோடி நன்றி படங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வருகை தருகிற போது இங்கே சொன்னார்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையும் ஆற்றல் மிக்க சக்தியாக இரண்டு சக்திகள் நமக்கு இருக்கிறது, நம்முடைய இதயங்களே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நாம் இன்றைக்கு பேசுகிற போது எல்லோரும் சொல்கிறார்கள், உங்களுடைய தாய் மட்டும்தான் அம்மா என்று அழைப்போம், என்னுடைய தாய் மட்டும்தான் அம்மா என்று அழைப்போம். உலகத்திலே வாழ்கிற அத்தனை பேரும் அம்மா என்று அழைக்கக்கூடிய ஒரே தலைவி புரட்சி தலைவர் அம்மாவை விட்டால் யாரும் இல்லை என்பதை நான் இந்த நேரத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அப்படிப்பட்ட தலைமை நமக்கு இருக்கிறது. இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் அவர் தோன்றினார்கள், தோன்றி புகழோடு தோன்றினார்கள். எனக்கு முன்னாலே உரையாற்றுவோர் சொன்னார்களே, சட்டம் என்று சொன்னாலே புரட்சி தலைவி தமிழ் மொழியை என்றைக்கு வெற்றி பெறுகிறாரோ அன்றைக்கெல்லாம் சட்டம் பேணி காக்கப்படுகிறது என்று நான் சொல்லவில்லை. இந்திய நாட்டில் இருக்கிற உள்துறை அமைச்சரை பாராட்டுவார். நம்மை பொறுத்தவரை இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் பக்கத்திலே இருக்கிற கர்நாடக மாநிலத்தில் நக்சலை தீவிரவாதிகள், அதற்கு அப்பாலே இருக்கிற ஆந்திராவில் மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள், அசாமிலே உல்பா தீவிரவாதிகள், காஷ்மீரத்திலே தீவிரவாதம், கர்நாடகத்திலே பார்க்கின்ற போது அது போல கேரளாவிலே தீவிரவாதம், எங்கு பார்த்தாலும் தீவிரவாதம் தலை தூக்கி கொண்டிருக்கிற போது தமிழ் மண்ணில் புரட்சி தலைவர் என்றைக்கு கால் வைக்கிறாரோ இங்கே பார்க்கின்ற போது தீவிரவாதத்தை ஒழித்து வரலாறு படைத்த ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா என்பதை நான் இந்த நேரத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஏன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட தாய் நம்மிடத்திலே இல்லை, அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் நம்மிடத்திலே இல்லை. அவருக்கு பதிலாக நம்முடைய மாண்பு edapadiyar அவர்கள் 4 ஆண்டு காலம் சிறந்த ஆட்சி தமிழகத்திலே தந்தார். சிறந்த ஆட்சியை மட்டுமல்ல, தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி காட்டினார். இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் 7.5% இடஒதுக்கீட்டை தந்தார். நாம் இன்னைக்கு எண்ணி பார்க்கிறோம், எல்லோரும் மருத்துவராக வருகிற வரலாறு, ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் மருத்துவராக வருகிற வரலாற்றை தமிழகத்திலே படைத்தார். நான் இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், தாய் நம்மிடத்திலே விட்டு சென்ற பணிகள், அங்கே நம்முடைய புரட்சித் தலைவர் விட்டு சென்ற பணிகளை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் இங்கே உருவாக்கி காட்டினார். நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம், தாலிக்கு தங்கம் எங்கே, இங்க இருக்கிற அம்மா உணவு எங்கே? இங்க இருக்கிற தாய்மார்களுக்காக வழங்கப்பட்ட ஸ்கூட்டி எங்கே? மாணவர்களுக்காக வழங்கப்பட்டிருக்கிற லேப்டாப் எங்கே என்று கேள்வி கேட்க முடியும். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பொறுத்தவரையிலும் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. நிறுத்தப்பட்டாலும் பரவாயில்லை, ஆனால் இன்றைக்கு ஏழை எளிய மக்களுடைய எதிர்காலம், தமிழகத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிற இளைஞருடைய எதிர்காலம் பிரகாசமுள்ள எதிர்காலமாக மாற்றப்பட வேண்டும் என்று எந்த தலைவர் சிந்தித்தாரோ அந்த சிந்தனை ஓட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை என்பதை நாம் இன்றைக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஏன் என்று சொன்னால் கஞ்சாக்கள் விற்றுக் கொண்டிருக்கிறார், போதைப் பொருள் விற்கப்படுகிறது. இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் தடுக்க வேண்டிய காவல்துறை தடுப்பதற்கு தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் இதையெல்லாம் தடுக்க வேண்டிய நேரம் மிக விரைவில் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த நேரம் தான் நீங்கள் மறந்து விடாதீர்கள். நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போது 40 நாம் பிடிக்கின்ற போதுதான் அந்த வரலாற்றை நாம் மாற்றி காட்ட முடியும். அப்படி வருகிற போதுதான் இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க முடியும். இளைஞருடைய எதிர்காலத்தை மனதில் கொண்டு இளைஞர் சிறந்த மாணவர்களாக உருவாக்குவதற்கு, சிறந்த சிற்பிகளாக உருவாக்குவதற்கு, சிறந்த மாணவர்களாக மட்டுமல்ல படித்துவிட்டு மேலை நாடுக்கு செல்வதற்கு நாம் ஏதுவாக அந்த பணிகளை ஆற்றில் வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பயணங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், கஞ்சாவை ஒழிப்பதற்காக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம். அதற்கு பிறகு நம்முடைய ஆர்ப்பாட்டம் என்ன என்று சொன்னால், 40 வெற்றி பெற செய்ய வேண்டிய நிலையை நாம் உருவாக்குவதுதான் நம்முடைய அயராத கடமை என்ற முறையில் நம்முடைய பணிகளை சீருடையாக ஏற்று நாம் பணிகளை ஆற்றிடல் வேண்டும். ஏனென்று சொன்னால் அப்படி வருகிற போதுதான் நாட்டுக்கு மட்டுமல்ல இந்திய நாட்டுக்கு ஒரு திருப்புமுனை உருவாக்கப்படும். இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஆகவே இங்கே வருகின்றிருக்கிற உங்களை போன்றவுடைய நிலைகளை மனதிலே கொண்டுதான் இன்றைக்கு நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாம் குரல் கொடுக்க வேண்டியது என்ன என்று சொன்னால், 40 நாம் பிடிப்போம் என்ற குரலை தமிழக மண்ணிலே நாம் உருவாக்கி காட்டுவோம் என்பதை நாட்டு இந்த நேரத்தில் தெரிவித்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.